மக்களே, நம்ம வந்து பார்த்தோன்னா விசிறு வலை வந்து போட்டு பிடிச்சதில் பார்த்தீங்கன்னா கெண்டை மீன், அப்புறம் செல்ல காசு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு சின்ன ஒரு பெரிய மீன் கிடச்சிது. இது ஊசி மீன். நார்மலாக இது வந்து தூண்டில் மாட்டாது. இது வலையிலன்றோடனே மாட்டிடுச்சு பாருங்கள், ஊசி மாதிரியே இருக்குது. ஹாய் மக்களே, welcome to bait channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தூண்டி போட்டு மீன் பிடிக்க போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா விசிறு வலை வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இதான் வலை உள்ளே இருக்குது பாருங்கள், இதான் விசிறு வலை. ஸோ இதை பயன்படுத்தி தான் இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீன் கிடைக்குதான்றதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இந்த விசிறு வலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு எம்எம் உள்ள காஸ்ட் நெட்டு, அதாவது விசிறு வலை. இதோட ரவுண்டு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ஃபீட் வந்து கவர் ஆகும். ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு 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 அடின்னு நினைக்கிறேன். ஸோ அது அந்த அளவுக்கு ஆகும். இது வந்து ஒரு மதிப்பு வந்து நான் வந்து மீஷோவில் வாங்கினேன். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாய். இது பார்த்தீங்கன்னா நேற்று போட்டு பார்த்தேன். இந்த இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே துரு பிடிச்சி பாருங்க, தண்ணியில் வச்சதால அப்படியே துரு பிடிச்சதாகுது. இந்த மாதிரி வைக்காதீங்க. மேக்ஸிமம் காய வச்சு நம்ம வைக்கணும் போல இருக்குது. இல்லைனா எல்லாம் துரு பிடிச்சி இந்த வலைலாம் வீணாக போயிடும். ஸோ இந்த ஆன்லைனில் வாங்கினா விசிறு வலையில் மீன் கிடைக்குதான்றதை பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நானும் வந்து பிகினர்ஸ் தான். எனக்கும் நான் வந்து எல்லாம் கற்றுக்கிட்டுலாம் பண்ண கிடையாது. புதுசாக தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். மகளே, இதான் விசிறு வலை பார்த்துங்க. ஆக்சுவலாக நேற்று போட்டு பார்த்தேன். நேற்று ஒரு சின்ன மீன் மாட்டுச்சு. பட் இன்றைக்கி தான் வந்து நான் நம்ம ஃபுல் ஃபில்லாக வந்து இதில் இறங்க போகிறோம் களத்தில் மீன் பிடிக்கிறது விசிறு வலையில். நம்ம போட போகிற இடம் இதான். ஸோ பார்த்துக்குங்க மகளே, இந்த மாதிரி சின்னதாக சுருக்கு போட்டுக்கோங்க. ஸோ இந்த கையில் வந்து நல்லா இப்படி டைட் பண்ணி இந்த மாதிரி வந்து டைட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சுற்றிக்கோங்க, கையில் சிக்காகாத மாதிரி சிக்கிக்கிட்டு இந்த மாதிரி சுற்றி இருக்கக்கூடாது. அதனால் என்ன பண்ணுவோம், வலையை நல்லா சுற்றி நல்லா லூஸ் ஆக்கிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஓகே இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வச்சுக்கோங்க வலையை. இந்த இடத்துல மேலே சுருக்கம் விழாமல் இருந்தால் தான் ஃபுல்லாக வந்து ரவுண்டாக விழுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மடிப்பு, அதுக்கப்புறம் இப்படி இன்னொரு மடிப்பு, இந்த அளவுக்கு இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மழை ஒன்றரை மழை இருந்தால் போதும். நல்லா சிக்கலாக நல்லா எடுத்துக்கணும் ரவுண்டு. ஸோ இது வந்து கொஞ்சமாக எடுத்து இப்படி போட்டுக்கணும். மீதி வந்து கொஞ்சம் கையில் எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ போடலாம். இப்படி ஒரு வாங்கி வாங்கி இப்படி போடணும், அதான் அப்படி சொன்னாங்க.
你现在见人了，进来，
ஓ இல்லை, இப்போ தான் சும்மா போட போகிறோம். இது ஆன்லைனில் வாங்கினது, போட்டு பார்க்க போகிறோம் மீன் கிடைக்குதுன்னு.
போடு போடு போடு.
வரல சரியா? எதில் வைக்கணும்? மக்களே, நம்ம இன்னும் கற்றுக்க ட்ரை பண்ணல. பட் ரெண்டு கெண்டை மீன் மட்டும் மாட்டிருக்கு. இது வேணால் நம்ம விட்டுறலாம் மறுபடியும். கரெக்டாக இருந்துச்சுன்னா மீன் கண்டிப்பாக வரும். சிறுவல்ல முடிச்ச மீன் சின்ன சின்ன மீன்ன்றதால நம்ம மறுபடியும் தண்ணியிலே விட போகிறோம். ஓகே, தொடர்ந்து கற்று போவாங்க. ரவுண்டாக விழ மாட்டேங்குது.
குட்டி மீன் தான் மாட்டிருக்கு. அதுவும் ஒன்று சட்டு. சரி, திரும்பி போடு போடு போடு, திரும்ப போடு.
ஓரளவுக்கு விழுந்ததுல்ல,
ம் ம்
ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
ம் வரலையா?
சரிதா மக்களே, நம்ம வந்து பார்த்தோம்னா விசிறு வலை வந்து போட்டு பிடிச்சதுல பார்த்தீங்கன்னா கெண்டை மீன், அப்புறம் செல்ல காசு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு சின்ன ஒரு பெரிய மீன் கிடச்சிருக்கு. இது ஊசி மீன். நார்மலாக இது வந்து தூண்டில் மாட்டாது. இது வலையிலன்றவனே மாட்டிடுச்சு. பாருங்கள், ஊசி மாதிரியே இருக்குது. இது ஊசி மாதிரி இருக்கிறதால நாங்கள் ஊசி மீன் சொல்லுவோம். இதுக்கு மீனுக்கு இந்த மீனோட பேர் தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓ ஷிட் ஷிட் ஓடிதான் ஓடி பாருங்க, உயிரோட தான் இருக்குது. கெண்டை சின்ன சின்ன கெண்டை கிடைக்குது. இன்னும் நான் ஆக்சுவலாக நம்ம பிகினர்ன்றதால இன்னும் பெருசாக மீன் பிடிக்க கற்றுக்கல. மீனை கற்று இது நான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கிட்டு உங்களுக்கு இதில் மீன் பிடிச்சி காட்டுறேன். இதில் இப்போதைக்கு நான் வந்து இந்த மாதிரி மீன் தான் கிடச்சிருக்கு. எப்படி வீசணும்னு காட்டுறேன். ஓரளவுக்கு நான் கற்றுக்கிட்ட வரைக்கும் இந்த மாதிரி நல்லா சுருட்டிக்கோங்க. இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க. ஒரு ஒரு முறை அந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் எடுத்து இந்த ஷோல்டருக்கு மேலே, இந்த ஷோல்டருக்குன்னு இந்த இந்த முட்டிக்கு மேலே போட்டுக்கணும். இப்படி போட்டுக்கிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் இந்த கல்லுலாம் வந்து வெயிட்லாம் வந்து பின்னாடி இருக்க மாதிரி வச்சுக்கிட்டு ஃப்ரண்ட்டில் நல்லா எடுத்துக்கணும். கல்லா கல்லுலாம் எடுத்துகிட்டு வந்துருக்கு. ஓகே, அதாவது பின்னாடி பக்கம் ஃபுல்லாக வெயிட் இந்த பக்கம் வந்துடணும், முன்னாடி பக்கம் இப்படி ஃப்ரீயாக மேலே எடுத்துக்கிற மாதிரி இப்படி இருக்கணும். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணணும்னா இதை இப்படி மேலே இழுத்து பிடிச்சிட்டு உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த வருஷம் மேலே கீழே வருஷம் மட்டும் தான் இருக்கும். இது அப்படியே எடுத்து போட வேண்டியதான். இப்படி பின்னாடி வந்துட்டு அதுக்கப்புறம் போடணும். தெரியுதுங்களா? நல்லா உள்ளே போய் தரையை தொடுற வரைக்கும் கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருட்டலாம். பொறுமையாக தான் இருக்கணும். பெரிய மீன் மட்டும்தான் ஓடிடும். நான் போகிறது இன்னும் பெருசாக ரவுண்டாக வரல, because I am the beginner. நாங்களும் வந்து பிகினிங் ஸ்டேஜில் தான் இருக்கோம், கற்றுக்கிற டைம் இதில் தான் இருக்கோம். இப்போ வந்து சுருட்டலாம். பாருங்க, சின்னதாக ஒரு மீன் ஏதோ, இதெல்லாம் என்ன மீனே தெரியல. இதெல்லாம் மாட்டிருக்கு பாருங்க.
இப்போ கீழே அடியில் மீன் மாட்டிக்கு பாரு.
ஆ, அடியில் மீன் மட்டும் காட்டுறேன். இந்த சின்ன மாதிரி சின்ன சின்ன மீன் கிடச்சிருக்கு.
அடியில்.
கெண்டை கெண்டை பாருங்க, அடியில் கெண்டை, பெரிய பெரிய கெண்டை, கொஞ்சம் சைஸான கெண்டை கிடைக்குது. நீங்கள் வெறா மீன்லாம் கோர்த்து போகணுன்னா இந்த மாதிரி கெண்டையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது டைம் போட்டு பார்த்து தான் இப்போ இந்த அளவுக்கு போட கற்றுருக்கேன். பட் இதுவே இன்னும் இன்னும் நல்லா இப்போ ரவுண்டாக வீழ்ந்தால் தான் நிறைய மீன் கிடைக்கும். இதெல்லாம் என்ன மீன் தெரியல பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. கிட்ட வந்து கட்டிடலாம். என்ன மீன் தெரியல, அழகாக இருக்குது. இந்த மாதிரி மீன் தான் கிடைக்குது. ஜிலேபி கிடைக்குன்னு பார்த்தேன். ஜிலேபி வந்து நான் முன்னாடி போடுறேன் போடுறேன்ட்டு எல்லா மீன் துரத்தி விட்டேன். நல்லா சரியாக போட தெரியாமல் போட்டு போட்டு. பட் இதில் நல்லாவே கெண்டை கிடச்சிருக்கு. ஒரு நாலஞ்சு டைம் போட்டோம்னா கெண்டை வறுவல் சாப்பிட்லாம் போல். மக்களே பாருங்கள், இப்படி தான் விசிறி வலை போட்டு மீன் பிடிக்கணும். நான் பிடிச்சதுல சின்ன சின்ன மீன் கிடச்சிருக்கு. பெரிய மீன் கிடச்சா அடுத்த வீடியோவில் நல்லா கற்றுக்கிட்டு நான் இன்னும் நல்லா போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே.